தருகிறது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதனால் ஏற்படும் நன்மைகள். முழுமையான ஊட்டச்சத்து. தாய்ப்பால் குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின்கள், புரதங்கள், கொழுப்புகள் மற்றும் ஹார்மோன்கள் போன்ற அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் சரியான விகிதத்தில் கொண்டுள்ளது. இது குழந்தையின் செரிமான மண்டலத்திற்கு எளிதாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி. தாய்ப்பாலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பொருட்கள் வெள்ளை இரத்த அணுக்கள் மற்றும் ஆன்டிபாடிகள் உள்ளன. இவை குழந்தையை நோய் தொற்றுகள், வயிற்றுப்போக்கு, நிமோனியா மற்றும் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கின்றன. மூளை வளர்ச்சி. தாய்ப்பாலில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு மிக அவசியமானவை. இதனால் தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகள் அதிக புத்தி கூர்மையுடன் இருப்பார்கள் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உடல் பருமன் குறைவு. தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் உடல் பருமன், சர்க்கரை நோய் மற்றும் இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு குறைவாக உள்ளது. பாசப்பிணைப்பு. தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே